சார், இதுல அவரு குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த மீண்டும் பப்ளிஷ் ஆயிருக்கக்கூடிய அந்த விளக்கத்துல respecting the national anthem is a fundamental duty enshrined in our constitution அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டிடியூஷன் இன்வோக் பண்றாரு அந்த இடத்துல.
கரெக்ட்.
மற்ற எல்லா ஸ்டேட் அசம்பிளிலையும் பாடுறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு.
எல்லா ஸ்டேட் அசம்பிளிலையும் பாடுறாங்க. இந்த ஸ்டேட் அசம்பிளிக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்குல்ல. இந்த ஸ்டேட் அசம்பிளினா Tamilnadu ல உண்டான ஸ்டேட் அசம்பிளிக்கு தனித்துவம் இருக்குன்னு சொல்லல. ஒவ்வொரு ஸ்டேட் அசம்பிளிக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. அந்த அதன்படி அவங்க செயல்படுகிறார்கள். அங்க சில மரபுகளை பின்பற்றி வருகிறார்கள். அந்த மரபுகளை மாற்ற வேண்டும் என்பது உங்களுடைய நோக்கமாக இருந்தால் நீங்க சட்டப்பேரவை தலைவரோட, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களோட நீங்க ஒரு உரையாடலை நடத்தி அதை சுமூகமாக மாற்ற செய்யலாம். அப்படி அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மாற்ற செய்யலாம், அல்லது அவங்க சொல்றதன்படி நீங்க செயல்படலாம். இது ஒரு முரண்பாட்டை, இரண்டு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டுக்கு இடையில இருக்கக்கூடிய முரண்பாட்டை பகிரங்கமாக நீங்கள் வெளிப்படுத்துவதன் மூலம் சாதிக்க போவது என்ன?